ஃபேமிலிஸ், நான் எங்கே வந்திருக்கேன்னா பிவிஆர் மால் தான் வந்திருக்கோம். அப்படியே வாங்க உள்ளே போகலாம், வீடியோவில் போயிடலாம் வாங்க. எங்கே வந்திருக்கோம்னா பிவிஆர் மால் வந்திருக்கோம். பிவிஆர் மாலுக்கு தான் வந்திருக்கோம். ஜித்து போறாரு.
போகிறோம்.
டிக்கெட் எடுக்க போகலாம்.
கேம்லாம் இருக்கா?
ம் ஃபன். அவங்க ரெண்டு பேரும் டிக்கெட் எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம அப்படியே போவோம். என்னடா போய் கேட்டியா? போய் பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் வந்து படம் பார்த்தீங்கன்னா, ஏ என்ன படம் சொன்னீங்க? என்ன படம்னு கூட எனக்கு தெரியல.
டிஎன்ஏ.
என்ன படம் சொன்னீங்க?
ஃபீனிக்ஸ் பார்க்கலான்னு வந்தோம்.
ஆ
அது நைட் ஷோ தான் இருக்கான். இப்போதைக்கு டிஎன்ஏ வந்து ஒரு மணிக்கு இருக்குது.
அதனால
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே ஜுராசிக் பார்க் தான் இருக்கு.
அதனால த்ரீ பிஹெச்ஏ சதீஷ்குமார்
ஜுராசிக் பார்க் பார்த்தியா?
ஆ நல்லா.
ஜுராசிக் பார்க்கா எத்தனை மணிக்காக?
பசங்க நல்லா வரும்.
சரி, என்ன மூவின்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
சரி, என்னதுன்னு நம்ம பார்க்கலாம். மணிக்கு தான் படம்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த பையன் பாருங்க என்னெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. எங்கப்பா போக போகிற? ஆ சார், எங்கே போக போகிறீங்க? பாய் பாய்டா, நாங்கள் அப்படியே போகிறோம், பின்னாடி ஓடியா வெயிட் பண்ணுறா. அந்த பையன் மாதிரி ஜித்து நிற்கிறானா. ரெண்டு பேரில் யார் நல்லா இருக்கீங்க? நல்லா தாண்டா இருக்கப்பா. நான் பார்க்க வந்திருக்கேன்.
டிஎன்ஏ
ம் மூவி பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா? எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம மூவி பார்க்க வந்திருக்கோம்? ஒன்றரை வருஷமா? எவ்வளோ நாள் கழிச்சுப்பா? எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கோம்? ஃபோர் இயர்ஸ் முடிஞ்சு five years kit five years start. இவ்வளோ நாள் கேப் கழிச்சு நாங்கள் இப்போ தான் வரோம்.
ஆமாம், அந்த கடைக்கு போயிட்டு வரலாம்.
போகும்போது போகலாம். ஜித்தும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக லைனில் நிற்கிறாங்க. பாரு, ஒன்று ஒன்றா பாரு.
உள்ள போக முடியாது.
டிக்கெட் அப்பா எடுத்துட்டாங்களா?
காயின் போடணுமா? இது உள்ள
போடணும். ஆமாடா, காயின்ஸ் எதுனா வாங்கி போட்டால் தாண்டா விளையாட போக முடியும், இல்லைன்னா முடியாது. எட்டிலாம் பார்க்காத சார், நம்ம போகலாம், பார்க்கலாம் வா, அப்படியே போகலாம்.
சும்மா உட்காரக்கூடாது. அதுவா
என்ன சுற்றி பார்க்க போகிறீங்களா? அப்படியே போயிட்டு வாங்க. வந்தாச்சு, போகலாம் உள்ள. நாங்கள் இந்த சைடு வரோம். ஏய் மகிழ்ச்சி, ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க. எனக்கு
த்ரீ.
எத்தனை திறக்கிறாங்க, பார்ப்போமா? உள்ளே போகலாம்.
இப்போ அதுவுமே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹாய் சொல்ல. டே, படம் நல்லா இருந்துச்சாடா?
நல்லா இருந்தது.
டேய், எப்படி இருந்தது ஜித்து?
ரொம்ப சூப்பராக போச்சு.
நாங்கள் லாஸ்ட்டாக என்ன மூவி பார்த்தோன்னா டிஎன்ஏ மூவி தான் பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு படம் பிடிச்சிருந்தது. உனக்கு பிடிச்சிருந்ததாடா?
ம்
பிடிச்சிருந்தது. சரி, நீங்களும் பாருங்கள், நல்லா இருந்துச்சு ஆனால் படம்.
ரொம்பவே நல்லா.
ம் ஓகே, மறக்காமல் எங்கள் சேனல்
நடுவில் தான் விட்டு விட்டு வந்தது.
நடுவில் வந்து
அங்கே நான் போன தே தேட்ரு உள்ளே தான் கொஞ்சம் படம் விட்டு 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 விட்டுன்னு வந்தது.
அது தேட்ரு உள்ளே இல்லைடா, அந்த ஸ்க்ரீனில் வந்து ஏதோ சின்ன ஃபால்ட்டு போல்,
அந்த ஸ்க்ரீனில் இந்த இது விட்டுருந்தது.
லைட்டாக ஏதோ ஃபால்ட்டு. அதனால வந்து அது என்ன ஆச்சுன்னா, மூவி ஓடிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா சீன் போயிட்டே இருக்குமா, அந்த சமயத்தில் வந்து பிக்சரே தெரியல, வெறும் வாய்ஸ் அவுட் மட்டும் தான் கேட்டுச்சு.
மா மா
அப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி படம் சூப்பர்.
மா அது அந்த ஸ்க்ரீன்லேயே விரிசல் விட்டுருக்கு, கிழிஞ்சிருக்கு.
ம்
அதனால தான் சரியா.
அது என்னவோ அவன் கண்ணுக்கு தெரிஞ்சதோ என்னவோ, அதில் ஏதோ ஃபால்ட்டு சம்திங். அதுக்கப்புறம் சரி ஒரு வழியாக பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா
நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறமா புதுசாக வர
புதுசாக பார்க்குறவங்க
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாரும் வரீங்க, எந்த கமெண்ட்டுமே போட மாட்டேங்கிறீங்களே.
ஓகே, என் ஜித்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதான். நாங்கள் எதனா வீடியோஸ்லாம் போட்டிருந்தா எப்படி போடுறோம் என்ன ஏதுன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
நல்லா இருக்கா, ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, அதாவது சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
ஓகே பாய்.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் வீடியோ போடுறோம். எதுனா வந்து அதில் சின்ன சின்ன தவறுகள் எதனா இருந்திருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் சொல்லலாம், நாங்கள் திருத்திப்போம்.
மிஸ்டேக் இருந்திருக்கும்.
ஓகேங்களா? சரி, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம திரும்பியும் சந்திக்கலாம்.
ஓகே பாய். ஓகே பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.